ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பாதையை கடக்கும் போதும் கூட ஆகச் சிறந்த மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது நேரடியாக மக்களிடம் தங்கள் அன்பை வாகனத்தை விட்டு இறங்கி தங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்வதற்காக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இவ்வளவு நேரம் காத்திருந்த அன்பு மக்களின் எழுச்சிமிகு வரவேற்போடு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு சிறப்பானதொரு வரவேற்பு அளிக்கப்படுகிறது. தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்கிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை ஒரு அற்புதமான சாரத் தேரில் அமர வைத்து தங்கள் வெற்றியை இப்போதே உறுதி செய்திருக்கிறார்கள். இது பற்றி களத்திலிருந்து நம்மோடு இணைகிறார் சல்மான். வணக்கம் சல்மான். மக்களுடைய ஆரவாரமும் ஆரவாரமும் எழுச்சியும் இன்னும் விண்ணை முட்டும் அளவுக்கு தற்போது அதிகமாக இருக்கு. இது பற்றி களத்தில் இருக்கீங்க, மக்களுடைய அன்பும் ஆரவாரம் பற்றி நீங்கள் தொடரலாம்.
புரட்சித்தாய் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு இன்றைய தினம் மூன்றாவது நாளாக நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தொடங்கி அம்மா வழி மக்கள் பயணத்தை தொடங்கி வருகிறார். இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக தங்கு விடுதியிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு கிராம பகுதிகளுக்கும் சென்றிருந்த போது ஒவ்வொரு தொண்டர்களும் பொதுமக்களும் பெண்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்தார்கள். இந்த நிலையில் விஜயநாராயணம் பகுதியில் தற்பொழுது இரவு நேரத்திலும் கூட பத்து பத்தரை மணியை தாண்டியும் கூட இந்த இரவு நேரத்திலும் அந்த ஊரே ஒட்டுமொத்தமாக திருவிழா போல புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய வரவேற்பை கொண்டாடி வருகிறது. ஒவ்வொரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்காக பைக் மூலமாக பேரணியாக இளைஞர்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை அழைத்து வருவதும், அதே போன்று ஒவ்வொரு வீடுகளின் முன்பாக பெண்கள் கோலமிட்டும், ஒவ்வொரு வீடுகளின் முன்பாக குடும்பம் குடும்பமாக அந்த இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளின் முன்பாக குடும்பம் குடும்பமாக திரண்டிருந்த பெண்களும் அந்த குடும்பத்தினரும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை உற்சாகமாக வரவேற்கிறார்கள். அங்குள்ள அழகிய மன்னர் ராஜகோபாலர் திருக்கோவில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வரக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த சாரத் வண்டியில் அந்த வெற்றியை அடையாளப்படுத்தக்கூடிய அந்த வண்டியில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் அந்த இருக்கையில் அமர்வதற்காக முன்னோட்டமாக இந்த சாரத் வண்டியில் வைத்து அந்த பொதுமக்கள் அவர்கள் அழைத்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு வரவேற்பா, இப்படி இந்த காலகட்டத்தில் இந்த தலைவியருக்கு இப்படி ஒரு வரவேற்பா என்று ஒட்டுமொத்த தமிழகமே வியக்கும் வகையிலாக ஒரு வரவேற்பு விஜயநாராயணம் பகுதியில் நடைபெற்று வருகிறது. இந்த இரவு நேரத்தில் கண் விழித்து முழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் தொண்டர்களும் குடும்ப இளைஞர்களும் பொதுமக்களும் அதே போன்று ஒவ்வொரு சிறுமி சிறுவர்களும் கூட புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை பார்ப்பதற்காக ஆர்வத்தோடு காத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. மேலதாளம் முழங்க அந்த சாரட் வண்டியில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கம்பீரமாக வருகை தந்து கொண்டிருக்கிறார். அதனை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களும் உற்சாக மிகுதியால் அந்த அந்த ஊரே அந்த திருவிழா கோலம் பூண்டிருக்கிறது. அப்படியாக தான் இருக்கிறது. அந்த விஜயநாராயணபுரம் பகுதி முழுவதுக்குமாக உள்ள ஒவ்வொரு மக்களும் உற்சாக மிகுதியால் அவர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஒரு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்க போகிறார். அம்மாவிடன் ஆட்சியை உருவாக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு அளிப்பது நமது கடமை என்ற அடிப்படையிலும் உற்சாகமாக திருவிழா கோலமாக இருக்கிறது இந்த விஜயநாராயணபுரம். அந்த கிராமமே திரண்டு வந்து நின்று இந்த நள்ளிரவிலும் நிற்கிறார்கள். புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய வருகைக்காக ஒவ்வொருவர்களும் புத்தாடை அணிந்து அவர்கள் வீடுகளின் முன்பாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு வீடுகளிலும் புத்தாடை அணிந்த பெண்களும் ஆண்களும் அவர்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தினரும் வீட்டு வாசல் முன்பாக ஏதோ சாமி அந்த ஊர்வலம் வரும் அதுவை அதனை பார்ப்பதற்காக காத்திருப்பது போல இரண்டு புறங்களிலும் வீதிகளில் நின்றபடி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை கைகூப்பி வணங்கி வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருக்கிறது. அப்படி ஒரு உற்சாகமும் அப்படி ஒரு மகிழ்ச்சியோடும் அந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து வருகிறார்கள். இந்த அதிமுக என்பது புரட்சி தாய் சின்னம்மா மட்டுமே என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையிலான இவ்வளவு பெரிய ஒரு உற்சாகமான வரவேற்பு தற்பொழுது நடைபெற்று வருவதை பார்க்க முடிகிறது.
ஆட்டம் பாட்டம் என திருவிழாவை மிஞ்சும் வகையிலே சின்னம்மாவிற்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டு வரக்கூடிய அற்புதமான காட்சியை பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணை நிச்சயம், அதுவே விஜயநாராயணம் மற்றும் நெல்லை மாவட்ட மக்களுடைய லட்சியம் என்பது போல அலங்கரிக்கப்பட்ட சாரட் தேரில் சின்னம்மா அவர்கள் அரியணை ஏறக்கூடிய முன்னுதாரணமாக தற்போது கம்பீரமான இந்த தேரில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை அமர வைத்து அழகு பார்த்து நெகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். தங்களுடைய உயிரினும் மேலான அன்பு உங்களுக்கானதே, அது இன்று உரித்தானதே என நெல்லை மாவட்ட மக்கள் ஒவ்வொரு கணமும் நிரூபித்து வருகிறார்கள். அந்த அற்புத நிகழ்வை நிஜமாக்கும் அற்புத காட்சிகள் தான் இவை. நேரம் பதினொன்று மணியை நெருங்கிய போதும் கூட நமது வீட்டில் நெடுநாள் கழித்து ஒரு உறவை பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுமோ அதுபோல நீண்ட நாள் கழித்து உங்களை நாங்கள் பார்த்து வருகிறோம். அதுபோல் எங்கள் அன்பிற்குரியவர் நீங்கள், நீங்களே எங்கள் கடவுள் என்பது போல அங்கே புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை குலதெய்வமாக நினைத்து அங்கே கூடியிருக்கக்கூடிய பெண்கள் தங்கள் அன்பையும் பாசத்தையும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பொற்கரங்களால் திலகம் ஏந்தி தங்களுடைய அன்பை பகிர்ந்து வருகிறார்கள்.
அன்பிற்கு அளவுகோல் என்ன? கொடுத்து பழகு, அன்பு வளரும் பிறகு என்பார்கள். மக்கள் அன்பை வழங்கினார்கள், புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பேரன்பை பெருகச் செய்தார்கள் என்பது போல அங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இன்னும் இந்த அற்புதமான சாரத்தேர் ஊர்வலம் என்பது இரவு பொழுதை கடக்குமோ என்கிற ஐயம் கூட நமக்கு ஏற்படுகிறது. காரணம், இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு வாகன பேரணி, அதற்கு பிறகு இந்த அன்பு இன்னும் எவ்வளவு நேரம் நீளுமோ என்பது போல அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டிருக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு அன்பின் வழியில் அம்மா அவர்களுக்கு மீண்டும் ஒரு அற்புத பயணமாய் மாற்றி அமைத்திருக்கிறார்கள் நெல்லை மாவட்ட மக்கள். தென்காசியை தொடர்ந்து நெல்லையிலும் மக்களுடைய ஆதரவு இன்னும் மென்மேலும் பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த அற்புதமான காட்சியே சாட்சி. அரியணை ஏறும் காலம் வெகு நாட்கள் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஏன் காத்திருக்க வேண்டும்? இதோ உங்களுக்கு நாங்கள் செய்யும் முதல் மரியாதை என புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை சாரட் தேரில் அமர வைத்து கம்பீரமாய் அற்புதமாய் அழகாய் ஊர்வலமாய் அழைத்து வந்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள் விஜயநாராயணம் பகுதி அன்பு மக்கள். சின்னம்மா வருகையை திருவிழா போல் கொண்டாடி மகிழ்கிறார்கள். ஆடி திருவிழா இன்றோடு கடைசி வெள்ளியாம். யார் சொன்னது? தங்கத்தாயின் வருகைக்கு பிறகு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு திருவிழாதான் என்பது போல விஜயநாராயண மக்கள் சின்னம்மா அவர்களுடைய வருகையை அற்புதமாய் கொண்டாடி வருகிறார்கள் என்பதை காட்டிலும் கொண்டாடி மகிழ்கிறார்கள் என்பதே நிதர்சனம். ஒவ்வொரு முறையும் உங்கள் வருகைக்காக நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். எவ்வளவு ஆண்டுகள் கடந்து விட்டது உங்களை பார்த்து என்பது போல நெடுநாள் உறவு தீரா கனவோடு நம் இல்லம் தேடி வரும்போது எவ்வளவு ஆனந்தப்படுவோம். அதுபோல் அங்கிருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய உள்ளமும் தங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய கரங்களால் குங்குமம் இட்டுக்கொண்டு குலசாமியை வழங்குவது போல, குலதெய்வத்தை வழங்குவது போல சின்னம்மா அவர்களுடைய அன்பை பெற்று வருகிறார்கள் நெல்லை மாவட்ட மக்கள். நேரம் இன்னும் இந்த அன்பு நீளாதோ என்பதைப் போல இன்னும் மக்களுடைய அன்பும் பேராதரவும் உங்களுக்கே என்பது போல அன்பு மக்கள் குலதெய்வம் போல் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை தரிசித்து தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து வருகிறார்கள்.
குதிரைகள் பூட்டிய சாரட் தேரில் சின்னம்மா அவர்களின் வெற்றி ஊர்வலம் என்பது நிதர்சனமாகிவிட்டது என்பதற்கு ஒரு முன்னோட்டம்தான் இந்த அழகும் அன்பும் ஆரவாரமும் மக்கள் எழுச்சியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணை என்பது நிச்சயம், இதுவே எங்கள் லட்சியம் என்பது போல் சின்னம்மா அவர்கள் உரைத்தது போல ஒற்றுமையோடு இருப்போம், ஒன்றுபடுவோம், உயர்வோம் என்ற வார்த்தைக்கிணங்க அன்பு மக்கள் ஒன்று கூடி சின்னம்மா அவர்களுடைய வருகையை ஒரு திருவிழா போல் நிகழ்த்தி வருகிறார்கள். தங்கத்தாரகையின் வருகைக்கு பிறகு தமிழகம் எப்படி தலை நிமிர்ந்ததோ அதுபோல புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய வருகைக்கு பிறகு அந்த இடமே விழா கோலம் பூண்டுள்ளது. மக்களின் வழியில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பயணித்தார்கள். இன்றோ அம்மா வழியில் புரட்சி தாயின் மக்கள் பயணம் இன்று அன்பு பயணமாய் மாறி போனது. சின்னம்மா அவர்களுடைய வருகையை திருவிழா போல் கொண்டாடி மகிழ்கிறார்கள் நெல்லை மாவட்ட மக்கள். விஜயநாராயணம் பகுதி தற்போது அன்பின் விஜயமாய் மாறி போயிருக்கிறது. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய அரியணை என்பது மக்களுடைய மனதில் என்றும் நிச்சயம் என்பதற்கு முன் உதாரணமாய் அங்கே குதிரைகள் பூட்டிய சாரத்தேரில் சின்னம்மாவை அமர வைத்து அழகு பார்த்து அந்த நிகழ்வை ஒரு திருவிழா போல் கொண்டாடி மகிழ்கிறார்கள் விஜயநாராயணம் பகுதியில் நெல்லை மாவட்ட மக்கள். இரவு பதினொன்றை கடந்து விட்டது என்று யார் சொன்னது? எங்களுக்கு இன்றுதான் விடியலே என்பதை போல விஜயநாராயணம் மக்கள் தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி வருகிறார்கள். தற்போது நெல்லை மாவட்டத்தில் வடக்கு விஜயநாராயணம் பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை குதிரைகள் பூட்டிய சாரத்தேரில் அமர வைத்து அன்பு மக்கள் மகிழ்ச்சி பொங்க ஒரு அம்மனை வீதி உலா கொண்டு வருவது போல் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை அழகு குதிரைகள் பூட்டிய சாரத்தேரில் அமர வைத்து தற்போது தங்கள் அன்பை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இன்னும் இந்த அன்பு பயணம் எவ்வளவு நீளம் நீளுமோ என்பது போல சாலை முழுக்க இளைஞர்கள் அவர்களுடைய அன்பை பரிமாறி வருகிறார்கள். சுற்றிலும் பெண்கள் கூட்டம் என்றும் மாறாத மகிழ்ச்சியோடு ஆடி பாடி ஒரு திருவிழாவை கொண்டாடுவதைப் போல சின்னம்மா அவர்களை கம்பீரமாக சாரட் தேரில் அமர வைத்து மக்கள் வெள்ளத்தில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மிதந்து வர ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் தொண்டர்கள் தங்கள் ஆரவார மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இனி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு திருவிழாதான் என்பது போல ஒரு குலதெய்வத்தை போல் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை சாரட் தேரில் அமர வைத்து தங்கள் மகிழ்ச்சியை அன்போடு வணங்கி பகிர்ந்து வருகிறார்கள் வடக்கு விஜயநாராயணம் பகுதியிலே நெல்லை மாவட்ட மக்கள்.